நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருந்துட முடியுமா?
சண்டேனா பயம் எனக்கு. அப்படியா? வெளுத்து வாங்கிருவோம்ல. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நாங்க சாம்பார் ரசம் சாப்பிட்டா. சாம்பார் வந்து கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு கலந்த சாம்பார், தக்காளி ரசம் அண்டு தயிர். அவ்வளோதான் இன்னைக்கு the menu. White rice. மதிய சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நைட்டுக்கு தான் தோசை. இப்போ இங்கே வந்து டைம் என்னன்னா மூன்றரை, மூணு முப்பதுக்கு மேலே ஆயிடுச்சு.
மூணு முப்பத்தி அஞ்சு நண்பகல்.
பிற்பகல் ஆகிவிட்டது. முற்பகல் முடிஞ்சு பிற்பகல். ஷாஜான் தான் கேட்டாப்ல, ஒரு ஹோட்டல்காரங்க இவ்வளோதான் சமைச்சிங்களா, இதுதான் சமைச்சிங்களா அப்படின்னு சொல்லி.
ஆ, என்ன இல்லாம ஓ
ஹோட்டல்காரங்க இவ்வளோதான் சமைச்சிங்களா அப்படின்ட்டு.
ஹோட்டல் வச்சா நம்ம எல்லாத்தையும் சாப்பிடுமே. ஒரு ஹோட்டல் கடைக்காரா இருந்துட்டு
ஆமா, இந்த லேடி ஏன் திரும்பி நிக்கிறாங்க? அவங்க ஒரு மாடல், அப்படிதான் போஸ் கொடுக்குறாங்க. வணக்கம் சொன்னாங்களே அண்ணா, சத்தியமூர்த்தி அண்ணா வாங்கண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாண்ணா? ஹாய் சத்தியமூர்த்தி அண்ணா அப்படின்னு நம்ம கீர்த்திமா கேட்குறாங்க. காஃபி சாப்பிடுங்க, வணக்கம் சொல்றாங்க கீர்த்திமா. சத்தியமூர்த்தி என்ன சொல்றாரு? விதவிதமா சமையலை சொல்றீங்க, ஆனால் ஸ்கிரீன்ல சாப்பாடு தெரியல, பொம்மை தான் தெரியுது அப்படிங்கிறாரு.
ரொம்ப தெரியும்.
ஆமா அண்ணா, நாங்க சாப்பிட்டு முடிச்சிட்டோம்ண்ணா அப்பவே.
முடிச்சுங்களா? ஒரு மணிக்கே சாப்பிட்டேங்கண்ணா சத்தியமூர்த்திண்ணா.
ஆ
நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையாண்ணா?
கீர்த்தி சிஸ் வணக்கம் அப்படிங்கிறாரு. டீ சூப்பரா இருக்கு சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. ஓ கீக்கிமா ஒரிஜினல் ஐடியில வந்துட்டாங்கல்ல, அந்த ஐடியில பன்னெண்டு லைக் டன். ரெண்டு ஐடி இருக்கு அண்ணா நீ. ஆ ஓகே ஓகே
எனக்கு தெரியும், அன்னைக்கு தெரியாது.
சூப்பர். ஆமா, ஏற்கனவே ஒரு வாட்டி பார்த்தேன் ஞாபகம், ஆனால் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. சாப்பிட்டேன் சகோ அப்படிங்கிறாங்க. அண்ணா அண்ணி சத்தியமூர்த்தி அண்ணா பாய், ஒர்க் இருக்கேன். அப்படியா? ஓகேம்மா, ஓகே கேக்கிமா.
என் வீட்டு ஜன்னல் ஒட்டி பார்க்கிறேன், இன்னும் நெஞ்ச தொட்டு தொட்டு.
இந்த ஐடி வந்தாதான் ஒரு பொண்ணா உணர்றேன். அப்படியா? பாய் அண்ணா அண்ணி. ஓகே.
ஓகேம்மா, பாய்.
சத்தியமூர்த்தி அண்ணா சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க.